பஞ்சதந்திர கதை. ஆந்தையும் காகமும். ஒரு காட்டில் இரண்டு கூட்டங்கள் இருந்தன. இரவு அரசர்களாக ஆந்தைகள், பகல் இளவரசர்களாக காகங்கள். இருவருக்கும் நட்பு இல்லை. பகைதான் தினமும் வளர்ந்தது. ஆந்தைகள் இரவில் காகங்களை வேட்டையாடின. காகங்கள் பகலில் ஆந்தைகளை கிண்டலும் தொந்தரவும் செய்தன. அறிவுள்ளவர்கள் பலர் இருந்தாலும் சரியான திட்டமில்லையென்றால் வலிமைக்கும் பயனில்லை. ஒரு நாள் காகங்கள் பஞ்சாயத்து பேசக் கூடின. அப்போது இளம் காகம் ஒன்று எழுந்தது. அது சாதாரண காகமில்லை, அறிவில் கூர்மையான காகம். ஆந்தைகளை நேரில் எதிர்க்க முடியாது. ஆனா அவர்கள் பலவீனம் நமக்கு ஆயுதம். என்னை நீங்கள் எதிரியாக அடித்தது போல நடித்து கீழே தள்ளிவிடுங்கள். ஆந்தைகள் என்னை காப்பாற்றிடும். அவர்கள் ரகசியத்தை நான் உங்களிடம் சொல்கிறேன். காகங்கள் முதலில் தயங்கின. நடிப்பு என்றாலும் நண்பனை தாக்குவது எளிதா? ஆனால் பெரிய கூட்டத்தைக் காக்க சிறிய தியாகம் தேவையாயிருந்தது. அவர்கள் அப்படியே நடித்தார்கள். அடிபட்டது போல கிடந்த அந்த காகத்தைக் கண்ட ஆந்தை தலைவர் அருகில் வந்தான். ஏன் காயமாய் கிடக்கிறாய்? என் கூட்டமே என்னை பகைத்துவிட்டது. என்னை உங்கள் நண்பனாய் ஏத்துக்கோங்க. ஆந்தைகள் நம்பின, இரக்கம் காட்டின. அந்த காகத்தை தங்கள் குகைக்கு அழைத்துச் சென்றன. சில நாட்கள் காகம் கவனித்தது. ஆந்தைகள் பகலில் தூங்குவது, குகைக்கு ஒரே நுழைவாயில் இருப்பது, இரவுதான் தாக்குதல் என திட்டமிட்டிருப்பது எல்லாம் ஒரு பக்கா ரகசிய திட்டம் போல இருந்தது. காகம் திரும்பி வந்து சொன்னது, ஆந்தைகள் வலிமையானவர்கள், ஆனா அறிவில் கவனமில்லாதவர்கள். பகலில் அவர்கள் குகை வாசலில் குச்சியும் இலைகளும் குவித்து தீ வைத்துவிட்டால் புகையாகி வாசலை அடையும். அவர்கள் தூக்கத்திலேயே இருப்பார்கள். நாம் போரில்லாமலே வெல்வோம். காகங்கள் செய்தன. தீ எரிந்தது. புகை குகைக்குள் நுழைந்தது. வாசல் மூடப்பட்டது. வலிமை இருந்தும் ஆந்தைகள் வெளியே வர முடியாமல் தோற்றன. காகங்கள் நேரில் போரிடவில்லை. ஆனால் அவர்கள் அறிவால் போரின் முடிவையே மாற்றினார்கள். நீதி. இந்த கதை நமக்கு சொல்வது ஒன்றுதான். அறிவு இருந்தால் போதுமல்ல, அதை சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். வலிமை முக்கியம், ஆனால் அது அறிவுக்கு கீழேதான். புத்திசாலித்தனம் ஆபத்திலும் வெற்றிக்கு வழி காணும்.